சென்னையில் அயோத்தியா ராமாயண மகோத்சவம், சென்னையில் அயோத்தியா ராமாயண மகோத்சவம், ஆச்சார்யா ஸ்ரீ ஸ்ரீ ரங்கராஜியின் ஆனந்த பிரவசனம். அவர் திருவடி வணங்குவோம் வாரீர், மலரடி பணிந்து பாடுவோம் வாரீர். அனைவரும் வருக அருள்நிலை பெறுக, அனைவரும் வருக அருள்நிலை பெறுக, அற்புத சொற்பதம் கேட்கவே வருக, அற்புத சொற்பதம் கேட்கவே வருக, அனைவரும் வருக. நான்கு பனிரெண்டு நாட்கள் நடக்கும், நான்கு பனிரெண்டு நாட்கள் நடக்கும் வால்மீகி ராமாயணம் கேட்க வருக. நான்கு பனிரெண்டு நாட்கள் நடக்கும் வால்மீகி ராமாயணம் கேட்க வருக. ஸ்ரீரங்காஜியின் ஞான யஜ்ஞமே உலகம் செழித்திடும் நம்மை காக்குமே. ஸ்ரீரங்காஜியின் ஞான யஜ்ஞமே உலகம் செழித்திடும் நம்மை காக்குமே. அனைவரும் வருக அருள்நிலை பெறுக, அற்புத சொற்பதம் கேட்கவே வருக. சுவாமி வித்யாரண்ய சத்சங்கம், சுவாமி வித்யாரண்ய சத்சங்கம், சகல நலங்களும் கொடுக்கும் அரங்கம், சகல நலங்களும் கொடுக்கும் அரங்கம். ஸ்ரீரங்காஜியின் அருட்பிரசங்கம், ஸ்ரீரங்காஜியின் அருட்பிரசங்கம் கேட்பதினாலே நம்மை உயர்த்தும், கேட்பதினாலே நம்மை உயர்த்தும். அனைவரும் வருக அருள்நிலை பெறுக, அற்புத சொற்பதம் கேட்கவே வருக. பகவத்கீதை வகுப்புகள் உண்டு, பரிவுடன் வேதாந்த சாத்திரம் கண்டு. பகவத்கீதை வகுப்புகள் உண்டு, பரிவுடன் வேதாந்த சாத்திரம் கண்டு. சொல்வார் விளக்கம் இனிய கற்கண்டு, சொல்வார் விளக்கம் இனிய கற்கண்டு. சுவைப்போம் ஞான செங்கரும்பை இன்று, சுவைப்போம் ஞான செங்கரும்பை இன்று. சென்னை அயோத்தியா ராமாயண மகோத்சவம். லலிதா சகஸ்ரநாமங்கள் பாடும் பராசக்திகள் பல பேருண்டு. லலிதா சகஸ்ரநாமங்கள் பாடும் பராசக்திகள் பல பேருண்டு. மேதா தட்சிணாமூர்த்தியின் பேரருள் மேன்மை தந்திடும் அனுகிரகம் உண்டு. வேத விற்பனர் ஓதும் மந்திரம் சுதிலயத்தோடு பாடும் கீர்த்தனம் அனைத்தும் நமக்கு ஆனந்தம் தரும். ராமநாமமே தாரக மந்திரம், ராமநாமமே தாரக மந்திரம். வருக வருகவே வள்ளல் பெருமக்கள்.
வருக வருகவே வள்ளல் பெருமக்கள் வாழ்த்த வருகவே இனிய சான்றோர்கள் வாழ்த்த வருகவே இனிய சான்றோர்கள். தீர்க்க தரிசனம் தீர்த்த பிரசாதம், தீர்க்க தரிசனம் தீர்த்த பிரசாதம் யாவர்க்கும் உண்டு இனிய விருந்து. அனைவரும் உண்போம் ஆயுளை பெறுவோம் ராமநாமனே கதியென உயர்வோம், கதியென உயர்வோம், கதியென உயர்வோம்.